கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 1வது வசனம். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நாம் நினைத்த காரியங்கள், ஜெபித்த காரியங்கள், அதற்கெல்லாம் பதில் வரவில்லை என்றால் நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் வரவில்லை என்றால் சோர்ந்து போகிறோம். இப்படி சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி கர்த்தர் அவர்களுக்கு ஒரு உவமையை சொல்லி அங்கே கற்றுக் கொடுத்தார். மேலும் வேதத்தில் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு காரியத்துக்காக, ஒரு நோக்கத்துக்காக, ஒரு ஃபோக்கஸோட நோக்கத்தோடு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு தேவன் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அவர்கள் ஒரு நாள் புது பலன் அடைந்து செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். நடந்தாலும் ஓடினாலும் சோர்ந்து போக மாட்டார்கள், அவர்கள் இளைப்படைய மாட்டார்கள். அப்படியாக கேரளாவில் ஒரு வறுமை கோட்டுக்கும் கீழே இருந்த ஒரு குடும்பம், அந்த தம்பதிகளுக்கு ஒரு 3 குழந்தைகள், ஒரு பெண், பெரிய பெண்ணு அக்கா, அதுக்கு ஒரு தங்கச்சி, அதுக்கு ஒரு தம்பி. இந்த பிள்ளைகள் அப்பா அம்மா வேலைக்கு போனாலும் அவர்களை காப்பாற்றி கஷ்டப்பட்ட ரொம்ப பஞ்சம், ஒருவேளை சாப்பாட்டு கூட கஷ்டப்படுவாங்க. அங்கே ஒரு குறிப்பிட்ட கோயிலில் சாயந்தரம் ஒரு மணி அடிக்கிற சத்தம் கேட்கும். இந்த அக்கா என்ன செய்வா, ஓடி போய் வேகமாக ஓடி போய் அங்கே அந்த பொங்கலும் சுண்டலும் வாங்கிட்டு ஓடி வருவாள். வந்து வீட்டில் வச்சுட்டு திரும்பி ஓடுவாள். ஓடி போய் அங்கே இருக்கிற ஐயர் கேட்பார், இப்போ தானே நீ வந்து வாங்கிட்டு போன? இல்லை, முன்னாடி வாங்கிட்டு போனது எனக்கு, இது என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா அவளுக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மறுபடியும் ஓடுவா, வச்சுட்டு ஓடுவா பாருங்க. ஓடி போய், இந்த பிள்ளை என்ன நீ சும்மா வந்து லைனில் நிற்கிற அப்படிம்பாரு. இல்லை, என்னுடைய தம்பி குழந்தை ஒருத்தன் இருக்கான், தம்பி அவனுக்கு இதை வாங்கிட்டு போகிறேன் அப்படிம்பாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நாள் ஒரு டீச்சர் கேட்டார், அவங்க ஸ்கூல் டீச்சர், என்னடா இப்படி ஓடுற, இப்படி ஓடியாடுற, இப்படி ஓடுற, என்ன விஷயம்? டீச்சர் மேம், எங்களுக்கு ரொம்ப கஷ்டம், எங்கள் வாழ்க்கையில் இந்த கோயிலில் கொடுக்குற அந்த பொங்கலும் சுண்டலும் தான் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி. ஒரு நாள் வந்தது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பொதுவாக பொங்கல் பண்டிகை, மற்றபடி இந்த மாதிரி ஸ்கூலில் வந்து எல்லாருக்கும் காமனாக விளையாட்டு அந்த ஓட்டப்பந்தயம் வைப்பாங்க. அப்போ வயசு வாரியாக அதை வச்சு பிரித்து வச்சு ஓட்டம் ஓடுற நேரத்தில் இந்த அக்காக்காரி என்ன செஞ்சால், அந்த லைனில் நின்றுக்கிட்டு இருந்தா. அப்போ டீச்சர் பார்த்துட்டாரு, இங்கே வா, நீ தான் நல்லா ஓடுவல்ல, இதில் ஓடு, உனக்கு ப்ரைஸு கிடைக்கும் அப்படின்னாங்க. இல்லை, எனக்கு ஓடி பழக்கம். ஏய், நீ பொங்கல் வாங்குறதுக்கு ஓடுவல்ல கோயிலுக்கு வா அப்படின்னோடனே சரி அந்த பந்தயத்தில் கலந்துக்கிட்டோடனே பார்த்தீங்கன்னா ஓடுனா பாருங்க, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்துட்டா வந்தோடனே. அதன் பிறகு நாளடைவில் அவங்க எல்லாம் ஃபேமஸ் ஆகிடுச்சு. அது நாளடைவில் பல இடங்களுக்கு ஓடி போய் ஓடி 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 அது தமிழ்நாட்டு அளவு இந்தியாவில் உள்ள பெரிய ஆளாயிட்டா. அவள் தான் இன்றைக்கி தங்க மங்கைன்னு சொல்லுகிற பிடி உஷா. அவள் வறுமை கோட்டுக்கு கீழே இருந்து எவ்வளோ ஒரு பயிற்சி, சோர்ந்து போகாமல் அவள் வாழ்க்கையில் ஓடி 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 அவள் ப்ரைஸ் எடுத்தா பாருங்க. அதே போல் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வேதத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் அங்கே பார்த்தீங்கன்னா தேசமெல்லாம் ஒரே கொடிய பஞ்சம், வறுமை கோட்டுக்கு கீழே நல்ல பட்டினியை ஒரே பஞ்சமாக இருக்குது, தேசமெங்கும் பஞ்சம். ஈசாக்கு அங்கே எகிப்துக்கு போக புறப்பட்டான். ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாய், நீ இங்கே இரு, இந்த கேராரிலே இரு, நீ இங்கே விதை விதை, இங்கே இருந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொன்னார். அவன் அந்த பஞ்ச தேசத்தில் விதை விதைத்தான், 100 மடங்கு ஆசீர்வதிச்சான். அவன் சோர்ந்து போகாமல், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பெலிஸ்தர் ராஜா என்ன செஞ்சான், எங்களை விட்டு போயிடு, நீ பெரியவன் ஆயிட்ட அப்படின்னு சொல்லி அவன் அங்கே போனான். போனவொடனே ஒரு இடத்துல துறவு தோன்றினான். அங்கே ஒரு நீரூற்று வந்தது. அவன் அந்த ராஜா அவன் மேலே பொறாமைப்பட்டு, இன்னும் நீ இந்த இடத்த விட்டு போயிடு அப்படின்னா, இது எங்களுடைய நீரூற்று, வாக்குவாதம் பண்ணினாங்க. அடுத்தது நீரூற்று போனால் அங்கேயும் வாக்குவாதம் பண்ணாங்க. திரும்பவும் அவன் சோர்ந்து போகாமல் போய் அவன் இன்னொரு இடத்துல நீரூற்றை உண்டாக்குனான். அங்கே தான் ஒரு நீரூற்று உண்டாக்கி அங்கே ரெகபோத் என்கிற ஒரு நீரூற்றை கண்டான். பழுகி பெருகத்தக்கதான சூழ்நிலையை உண்டாக்கி தந்தான். ஆம், அவனுடைய வாழ்க்கையில் பல போராட்டங்கள், பல பஞ்சங்கள், வறுமை, பல சோர்வுகள், இப்படியெல்லாம் ஏற்பட்ட சூழ்நிலைகளிலே அவன் வாழ்க்கையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை 100 மடங்கு அறுவடை செய்த தேவன், அங்கே பழுகி பெருக அளவுக்கு கர்த்தர் அவன் வாழ்க்கையை மாற்றின தேவன். உங்கள் வாழ்க்கையும் பழுகி பெருகி எல்லாவற்றிலும் ஆண்டவர் வருகிற வருஷத்தில் பழுகி பெருகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஈசாக்கை போல 100 மடங்கு ஆசீர்வாதம், ஈசாக்கை போல பழுகி பெருகக்கூடிய ஆசீர்வாதமும் இந்த பிள்ளைகளுக்கு கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். எதிர்பார்த்துக்கிற காரியங்களெல்லாம் நிறைவேற்றும், அவர்கள் தேவைகளெல்லாம் சந்தியும், ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless.